புது டிரஸ்ஸில் சாயம் ஒட்டினால் கவலையே வேண்டாம். அதுவும் வெள்ளை உடை இருந்த தடமே தெரியாது. 10 ரூபாய் போதும். வெள்ளை ஆடையில் சாயம் படுவது எல்லா வீடுகளிலும் நடக்கும் தொல்லைதான். அதை சுத்தம் செய்ய முடியாமல் பலர் சிரமப்படுவார்கள். ஆனால் வீட்டிலே இருக்கும் சில எளிய பொருட்களை பயன்படுத்தினால் எந்த சிரமமும் இல்லாமல் அந்த கரையை நீக்கி வெள்ளையாக மாற்ற முடியும். அதுவும் துவைக்கும் பொழுதுதான் செய்ய வேண்டிய சில யூகங்களை பயன்படுத்தினால் அதிக செலவும் இல்லாமல் வெற்றிகரமாக சுத்தம் செய்யலாம். முதலில் ஒரு பெரிய தண்ணீர் டப்பாவில் நாம் பயன்படுத்தும் டிடர்ஜென்ட் தூளை போட்டு கலக்க வேண்டும். அதன் பிறகு அதில் ரின் லிக்விட் சிறிது சேர்த்தால் சோப்பு கரைசல் மேலும் வலுவாகும். இதனுடன் ஒரு மேஜை கரண்டி அளவு பேக்கிங் சோடா சேர்த்தால் ஆழமாக பட்டிருக்கும் கரும்புள்ளிகளும் எளிதாக கரைந்துவிடும். இந்த கலவையை ஒரு தூரிகை கொண்டு நன்கு கலக்கி அந்த கரை பிடிந்த வெள்ளை துணியை அதில் ஊற வைத்து விட வேண்டும். சிறிது நேரத்தில் அந்த கலவை துணியின் ஒவ்வொரு இடத்திலும் செயல்பட்டு பளபளப்பாக மாற்றும். சில நேரங்களில் பேனா மைக்கரை வெள்ளை சட்டை, பாவாடை, டிரஸ் போன்றவற்றில் படிந்துவிடும். அதை சுத்தம் செய்வதற்கு கூட வீட்டில் உள்ள பொருட்களே போதும். மை படிந்த இடத்தில் சற்று டெட்டாலை ஊற்றி தூரிகையால் தேய்த்து விட வேண்டும். இதற்கு பிறகு கை சுத்தம் செய்ய பயன்படுத்தும் ஹேண்ட் சானிடைசரை சில துளிகள் போட்டால் மை உடனே கரைந்துவிடும். அதை சாதாரண தண்ணீரில் அலசினாலே அந்த ஆடை சுத்தமாகிவிடும். மேலும் பலருக்கு தெரிந்திருக்காத இன்னொரு யூகம் உண்டு. கரை மிக பிடிவாதமாக இருந்தால் துவைப்பதற்கு முன்பு சிறிதளவு எலுமிச்சை சாறையும் அதில் சேர்த்தால் நல்ல பலன் கிடைக்கும். எலுமிச்சையின் இயற்கையான அமிலம் கரையை உருகச் செய்து துணியை புதுசு மாதிரி பளபளப்பாக மாற்றிவிடும். இதுவே காரணம் பழைய தலைமுறைகள் எப்போதும் எலுமிச்சையை கரை நீக்க பயன்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். இறுதியாக வெள்ளை துணியை எப்போதும் காய வைத்துக் கொள்ளாமல் நேரடியாக சூரிய வெயிலில் உலர்த்தினால்தான் நீண்ட நாள் வெள்ளைத்தன்மையை தக்க வைத்துக் கொள்ள முடியும். டப்பாவில் ஊற வைத்து சுத்தம் செய்து வெயிலில் உலர்த்தினால் ஆடை நீண்ட நாள் புதிது போல இருக்கும். வெள்ளை துணி கரைந்து விட்டதா என்ற கவலை இந்த சிறிய வீட்டு குறிப்புகளால் முற்றிலும் நீங்கிவிடும்.